பட்டு வேட்டியும் பட்டுச்சட்டையும் போட்டுக்கிட்டு இருந்தவனை கோவனாண்டியா மாத்துனது தான் திராவிட மாடல். எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் பேசுறோம். இந்த நாடு இவ்வளவு தரித்திர நிலைக்கு தமிழகத்தை கொண்டு வந்ததற்கும் இந்த திராவிட மாடல் தான் காரணம். இப்படி உயரத்தில் இருந்தோம், உச்சத்தில் இருந்தோம். அந்த நிலையை பற்றி தான் பாரதி பாடுகிறான், தாழ்வுற்று. எத்தனை ஆண்டுகள் எவ்வளவு பிரச்சனை. ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆட்சி பண்ணும் போது தான் செயற்கையாக உணவு பஞ்சங்களை உருவாக்குனாங்க. மலேசியாவின் ரப்பர் தோட்டங்களிலிருந்து அந்த ஆங்கில கம்பெனி நிர்வாகி இந்திய வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதுகிறார், இந்தியாவில் நீங்கள் செயற்கையாக உணவு பஞ்சத்தை உருவாக்குங்கள், மலேசியாவின் ரப்பர் தோட்ட தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் பற்றாக்குறை இருக்கிறது, இந்தியாவிலிருந்து தான் தொழிலாளர்கள் வர வேண்டும், யாரும் வருவதில்லை. அங்கே அவன் வசதியா வாழ்ந்தான்னா இங்கே வரமாட்டான் வேலைக்கு. அதனால நீங்கள் உணவு பஞ்சத்தை உருவாக்கினால்தான் இங்கே தோட்ட தொழில், ரப்பர் தொழில் இங்கே வளர்ச்சி அடையும்னு கடிதம் எழுதியிருக்கிறான். செயற்கையாக பஞ்சங்கள் உருவாக்கப்பட்டது, செயற்கையாக நாம் கோவனாண்டியாக மாற்றப்பட்டோம். இந்த வறுமை என்பது செயற்கையானது. டாக்காவினுடைய மஸ்லின் துணி இருக்க, அந்த துணி உலகத்தில் இளவரசிகள்லாம் அணிகிற துணி, ஐரோப்பிய நாட்டு மக்கள் பெண்களுக்கெல்லாம் விரும்பி அணிகிற ஏற்றுமதி செய்யக்கூடிய ஆடை டாக்காவினுடைய மஸ்லின் துணி. இந்திய நெசவாளர்களுடைய ஒரு யுனிக் ப்ராடக்ட் அது. அந்த மஸ்லின் புடவையை மடித்து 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 ஒரு தீப்பெட்டிக்குள்ள வச்சிடலாமா, அவ்வளவு மெல்லிய தொழில்நுட்பம் அது. இதை நான் சிவகாசியில் பேசும்போது ஒரு மாணவன் கேட்டான், தீப்பெட்டி அவ்வளவு பெரிதா இருந்ததா சார்னு கேட்டான். அவன் சிவகாசியில் தீப்பெட்டி செய்கிறாங்க, தீப்பெட்டி பெரிது அல்ல, அந்த புடவை அவ்வளவு மெல்லியதாக இருந்தது. விரல்களில் நீளமாக நகம் வளர்த்து கொண்டு அந்த நகத்தில் துவாரமிட்டு கொண்டு அந்த துவாரத்தின் வழியாக நூலிலையை உள்ளே செலுத்தி நீவி நீவி செய்கிற தொழில்நுட்பம். நகம் வளர்த்து தான் உள்ள துவாரமிட்டு அந்த தொழில்நுட்பம் செய்யக்கூடிய நெசவாளர்கள், உலகத்தரமான நெசவாளர்கள் வாழ்ந்த நகரம் இந்த டாக்கா. அந்த நெசவாளர்களுடைய நகத்தை வெட்டிவிட்டால் திரும்ப திரும்ப வளருமே என்பதற்காக ஆயிரக்கணக்கான நெசவாளர்களுடைய கட்ட விரலை வெட்டினான் பிரிட்டிஷ்காரன். தெரிஞ்சுங்க, விரலையே வெட்டி எடுத்துட்டான். இவர்கள் நெசவு தொழில் செய்யும் வரை தனது பொருட்கள், தனது டெக்ஸ்டைல் மார்க்கெட் இந்தியாவில் எடுபடாது, உலக சந்தையில் எடுபடாது என்பதனால ஆயிரக்கணக்கான நெசவாளருடைய விரலை வெட்டினா பிரிட்டிஷ்காரன். அப்படியெல்லாம் தான் செயற்கையாக நாம் அடிமையாக்கப்பட்டோம். நமது பாரம்பரியமான கல்வியிலிருந்து நம்மளை பிரிச்சுட்டான், நம்ம கோவனாண்டி ஆக்கப்பட்டோம். இந்த கோவணம்னு சொல்லும் போது தான் எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருது. மதுரை பக்கத்தில் சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார், சோழவந்தான்ல. மதுரை பக்கம் சோழவந்தான் ஒரு ஊர் இருக்கு, வைகை நதி கரையில். ஒரு தடவை மதுரையினுடைய கலெக்டர் கிராமப்புறங்களை எல்லாம் பார்வையிடுவதற்காக போகிறார். நமது ஏழை விவசாயிகள் எல்லாம் உழுது கொண்டிருக்கிறார்கள், வயலில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் என்ன ஆடை அணிவாங்கன்னு தெரியும், ஒரே ஒரு கோவணம் மாத்திரம் கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்டிஷ் கலெக்டர் வெள்ளைக்காரனுக்கு இது என்னன்னே தெரியவில்லை. அங்கே அவனுக்கு ரெண்டு சந்தேகம் வருது, எது ரெண்டு ட்ரெஸ்ஸு புதுசாக இருக்கே, இப்படி ஒரு ட்ரெஸ்ஸே அவன் பார்த்ததில்லை.
அதை எப்படியோ வளைச்சு வளைச்சு கட்டியிருக்கிறானே, அது எப்படி நிற்கிது அந்த இடத்துலன்னு தெரியல அவனுக்கு. அப்போ அந்த பக்கம் சுப்பிரமணிய பிள்ளை வருகிறார். மிஸ்டர் பிள்ளை கமான் நான் கூப்பிடுறாரு. சுப்பிரமணிய பிள்ளை கொஞ்சம் இங்கே ஆங்கிலம் தெரியும், ஆனால் ரொம்ப நகைச்சுவை பேர்வழி. அவர் பெரிய விடுதலை போராட்ட வீரர், சுதந்திர வீரர். அவர் அவர்கிட்ட கேட்குறான், Mister Pillai what is this dress அப்படின்னு கேட்குறான். இப்போ அவருக்கு புரிஞ்சு போச்சு, நம்மளை கிண்டல் பண்ணுறான், நம்மளை ஏளனம் பண்ணுறான், பரிகாசம் பண்ணுறான். உன்னால தானே நாங்கள் இப்படி கோவணம் கட்டியிருக்கோம், நாங்கள் நல்லா தானே இருந்தோம், நீ வந்து தானே எங்களை சுரண்டி இருக்க. பிள்ளை பதில் சொல்றாரு, Mister Collector this is called Indian tie அப்படின்னு சொல்றாரு. This is called Indian tie. அவனுக்கு அடுத்த ஒரு சந்தேகம் வருது, டையா? ஏன்னா இவன் டை கட்டியிருக்கான். டையா, டைனா கழுத்துல இல்லை கட்டணும் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு பிள்ளை சொல்றாரு, நாங்க அங்கே கட்டுறதாண்டா நீ கழுத்துல கட்டியிருக்க அப்படின்னு. அதனால் நண்பர்களே தெரிந்து கொள்ளுங்கள், டை கட்டுவதில் கூட உலகத்தின் முதல் முதல் டை கட்டியது இந்திய நாகரிகம் தான் என்பதை தெரிந்து கொள்ளணும். அவன் மாத்தி கட்டியிருக்கான், நாம இடுப்புல கட்டுறத அவன் கழுத்துல கட்டிக்கிட்டு இது ஏன் ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். அப்ப பாருங்க, நம்ம நாட்டில் எவ்வளவு வறுமையில கூட நமக்கு எவ்வளவு திமிரு இருந்திருக்கு பாருங்க. நமக்கு அவனை கூட எப்படியெல்லாம் சவால் விட்டு பார்த்திருக்கிறோம் என்று பாருங்கள். இப்படி எல்லா வகையிலையும் கொடுமை, எல்லா வகையிலையும் இந்த தேசத்தினுடைய பெருமை இல்லாமல் செய்வது. இது பாம்பாட்டிகள் நாடு, இது பிச்சைக்காரங்க நாடு, இது சாமியார்கள் நாடு. இந்த நாட்டில் எதுவுமே வளராது, எதுவும் உருப்படாது இந்த தேசத்துல. இந்தியர்களை இந்தியாவின் மீது தான் இந்தியன் என்ற பெருமை இல்லாமல் செய்வதுதான் மெக்காலே கல்வி திட்டம். டீநேஷனலைசேஷன் ஆஃப் இந்தியன்ஸ். இந்தியர்கள்னா இந்தியன் என்பதில் பெருமை வரக்கூடாது, அவனுக்கு தன்னை பற்றி தாழ்வு மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்கணும். இந்த மெக்காலே கல்வி திட்டத்தின் மூலம் பள்ளிக்கூடம் செல்கிற முதல் மாணவன் என்ன கற்றுக்கொள்கிறான் தெரியுமா? சுவாமி விவேகானந்தர் பேசுகிறார். என்ன கற்றுக்கொள்கிறான்? உன் தந்தை ஒரு முட்டாள், உன் தாத்தா சர்வ முட்டாள். இதைத்தான் இந்த ஆங்கில கல்வி கற்கிற இந்த மெக்காலே கல்வி திட்டம் சொல்லித் தருகிறது. என் தந்தையும் தாத்தனும் முட்டாள் என்பதை சொல்லிக் கொள்கிற இந்த கல்வி எனக்கு தேவையில்லை என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். இன்னைக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சுவாமி விவேகானந்தர் தமிழகத்தில் கும்பகோணத்தில் வந்து முழங்கிய ஒரு நகரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம் நாமெல்லாம். அவர் சென்னையில், கும்பகோணத்தில், மதுரையில், பரமக்குடியில், ராமேஸ்வரத்தில் மாத்திரம்தான் பேசியிருக்கிறார். அதில் ஒரு நகரம் கும்பகோணம். திருச்சியில கூட அவர் பேசினதில்லை விவேகானந்த சுவாமி. அப்படி இந்த கல்வி திட்டமே நம்மை பற்றி சிறுமைப்படுத்துவதற்காக உருவான கல்வி திட்டம். இது ஏன் இந்த பின்னணியோடு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், இன்னைக்கு அரையா நரேந்திர மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா நீங்க எல்லாம் சொல்லுவீங்க பிரதமராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவீங்க. உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரிய வழிகாட்டும் தலைவராக இருக்கிறார், உண்மைதான்.
இந்த உலக தலைவர்களுக்குள் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் உயர்ந்த தலைவராக மோடி ஐயா இருக்கிறார். உண்மைதான், எல்லாமே உண்மைதான். ஆனால் இதெல்லாம் சாதாரண உண்மைகள். பேருண்மை என்ன தெரியுமா? மிக பெரும் சத்தியம் என்ன தெரியுமா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பாரத தேசம் தன் இழந்த பெருமையை மீட்டுக் கொண்டிருக்கிறார் ஒரு பிரதமர். அதற்காகத்தான் அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். தேசத்தினுடைய விடுதலை போராட்டம் என்பது உரிமை மீட்பு போராட்டம். இந்த மண்ணை ஆள்கிற உரிமை எங்களுக்கு உண்டு. இந்த தேசத்தை ஆட்சி செய்கிற உரிமை இந்தியர்களுக்கு உண்டு. இந்த வெள்ளைக்காரனுக்கு இந்த இடத்துல வேலை இல்லை, வெளியில போடா நாயே என்று சொல்லி உரிமை மீட்பு போராட்டம் நடத்தியதுதான் விடுதலை போராட்டம். சுதந்திரத்திற்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்கிறது? அந்த கட்சியினுடைய ஆட்சி முறை எப்படி இருக்கிறது? குறிப்பாக ஐயா மோடி அவர்கள் என்ன ஆட்சி செய்கிறார் என்றால், உரிமை மீட்கும் போராட்டம் விடுதலை போராட்டம் என்றால், இது பெருமையை மீட்கும் போராட்டம். இந்த பிரதமர் ஐயா மோடி செய்கிற இந்த போராட்டம் பெருமையை மீட்கிற போராட்டம். It is less spectacular. இதுல பெரிய கவர்ச்சி இருக்காது, ஆனால் அதற்கு பின்னால உணர்ச்சி இருக்கும். பல பேர் கூட 9 ஆண்டு கால சாதனைகளை பற்றி பேசும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நான் உட்பட என்ன சொல்கிறோம்? ஐயா மோடி 2 லட்சம் ரூபாய்க்கு வீடு கொடுக்குறாரு சாதனை, 12,000 ரூபாய்க்கு கழிவறை கட்டி கொடுக்குறாரு சாதனை, ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக வீட்டு வாசல்லையே வந்து குடிக்க தண்ணி கொடுக்குறாரு சாதனை, இன்றைக்கு இந்தியாவில் மின்சாரம் இல்லாத கிராமங்களே இல்லை சாதனை, இன்னும் சிறிது காலத்தில் மின்சாரம் இல்லாத வீடுகளே இல்லை என்கிற நிலை இந்தியாவில் உருவாக போறது சாதனை, உலகத்தரமான சாலைகள் சாதனை, எல்லாம் சொல்றோம். பட் இதெல்லாம் மெட்டீரியல். எல்லாருக்கும் ரேஷன்ல அரிசி கொடுக்கிறார் ஐயா, 140 கோடி மக்களுக்கு அரிசி கொடுக்கிறாரு, பருப்பு கொடுக்கிறாரு, உணவு கொடுக்கிறாரு, இதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், உணவூட்டுவது மாத்திரம் அரசியல் அல்ல. உணவூட்டுவது மாத்திரம் அரசியல் அல்ல. நாம் நம்புகிற ஒரு தத்துவம் உணர்வூட்டுவது தான் அரசியல் என்று நினைக்கிறோம் நாம். நாளைக்கு 2,40,000 ரூபாய்க்கு வீடு கொடுக்கிறாரு மோடி, பிஜேபிக்கு ஓட்டு போடுன்னா, ஒருவேளை எதிர்கட்சிக்காரன் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் 3.5 லட்சம் ரூபாய்க்கு வீடு தர்றோம்னு ப்ராமிஸ் பண்ணி தான் வச்சுங்க. ஒரு நேர்மையான வாக்காளர் உங்ககிட்ட வர்றாரு, வந்து நீங்கள் 2 லட்சம் ரூபாய்க்கு வீடு தர்றோம்னு தேர்தல் அறிக்கையில் போட்டிருக்கிறீங்க, அந்த எதிர்கட்சிக்காரன் 3 லட்சம் ரூபாய்க்கு வீடு தர்றோம்னு போட்டிருக்கான், நான் ஏன் அந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது? நீங்கள் 12,000 ரூபாய்க்கு கழிவறை கட்டி தரேன்னு சொல்லியிருக்கீங்க, அவன் 25,000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கானே, நான் ஏன் ஓட்டு போடக்கூடாது? நீங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் தண்ணி தரேன்னு சொல்லியிருக்கீங்க குடிக்க, அவன் நான் வீட்டுக்குள்ளேயே பைப் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறானே, அவனுக்கு நான் ஏன் ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்டால் நம்மகிட்ட பதில் இருக்காது. ஓ, இதை விட அவன் நல்லா பண்ணுறான், இவன் 5 கிலோ அரிசிக்கு பதிலாக அவன் 6 கிலோ அரிசினா மக்கள் மாற்றி ஓட்டு போடுவாங்க. அப்போ இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், இங்கே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், நாம் என்ன சொல்லணும்? நலத்திட்டங்களை சொல்லணும், நல்லாட்சியை சொல்லணும். அது எல்லாவற்றையும் விட இந்த தேசத்தின் பெருமையை மீட்டெடுக்கிற ஒரே காரணத்தினால தான் நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, அந்த பெருமையை மீட்டெடுக்கிற பிரதமர் இருக்கணும்னு சொல்லணும். எப்படிப்பட்ட பெருமையெல்லாம் மீட்டெடுக்கிறார் யோசிச்சு பாருங்க. இந்தியாவின் பெருமை என்பது என்ன?
இந்தியாவுக்குன்னு தனியாக ஒரு பெருமை இருக்கா? இல்லை. இந்தியாவின் பெருமை என்பது இந்திய கோவில்களின் பெருமை. இந்தியாவின் பெருமை என்பது இந்திய மொழிகளின் பெருமை. இந்தியாவின் பெருமை என்பது இந்திய பெண்களின் பெருமை, இந்திய கவிஞர்களின் பெருமை, இந்திய புலவர்களின் பெருமை, இந்திய சினிமாவின் பெருமை, இந்திய இலக்கியங்களின் பெருமை, இந்திய தொழில்களின் பெருமை, இந்திய விவசாயத்தின் பெருமை, இந்திய மண்ணின் பெருமை, இந்திய விண்ணின் பெருமை. இது எல்லாம் சேர்ந்தது ஒட்டுமொத்தமா பாரத நாட்டினுடைய பெருமை. நீங்க வரிசையா இதெல்லாம் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலையும் இந்த பெருமையை மீட்டெடுக்கிற ஒரு மிகப்பெரிய யாகம்தான் ஐயா மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஒருத்தர் பொண்ணா, close your eyes and walk around the world, where you get bad smell that is India. கண்களை மூடிக்கொள், உலகமெல்லாம் நடந்து போ, எங்கே துர்நாற்றம் வீசுகிறதோ அது இந்தியான்னு ஒரு புகழ்பெற்ற சிந்தனையாளர் அப்படி சொன்னார். ஏன்? இந்தியர்களுக்கு கழிவறை பயன்படுத்த தெரியாது. இந்திய வீடுகளில் கழிவறை கிடையாது. எந்த ஊர் கிராமத்துக்குள்ள நுழைந்தாலும் அந்த கிராமத்தினுடைய லேண்ட்மார்க்கே திறந்த வெளி கழிப்பறை தான். இதெல்லாம் எந்த அளவிற்கு நமது நாட்டை தாழ்வாக நினைப்பதற்கு உலக அரங்கில பேசப்படும் நினைச்சுங்க. Where you get bad smell that is இந்தியான்னு சொன்னா இது இந்தியாவிற்கான விடுக்கப்பட்ட சவால், இது நமக்கான அவமானம். அதை மனதில் உள்வாங்கிய பிரதமர் தான் ஸ்வச் பாரத் என்ற பெயரில் வெறும் கழிவறை மாத்திரமல்லங்க, இன்னைக்கு விளக்கமாற எடுத்து கூட்டுகிற ஒரு பிரதமரை இந்திய அரசியல் முதல் முறையாக பார்க்கிறது. ஜவஹர்லால் நேரு எங்கேயாவது ரோட்டை பெருக்கி இருக்கிறாரா? மன்மோகன் சிங் பெருக்கி இருக்கிறாரா? கூட்டி பெருக்கி அள்ளிட்டு போன அரசியல்வாதி நிறைய இருக்கான். சுத்தப்படுத்திய அரசியல்வாதிகள் யாராவது இருக்காங்களா? ஸ்வச் பாரத் என்பது வெறும் கழிவறை மாத்திரமல்ல, இந்தியாவை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற நரேந்திர மோடியின் தாகம், தவிப்பு, அது அவருடைய லட்சியம். எங்கு போனாலும் மகாபலிபுரத்துக்கு முதல் நாள் மாலையில பார்க்கிறோம், சீன அதிபருடன் பேசிக் கொண்டிருக்கிற நரேந்திர மோடி புகைப்படம் வருகிறது. மறுநாள் காலையில பார்க்கிறோம், அந்த கடற்கரையில குப்பை பொறுக்கிற ஒரு பிரதமருடைய படம் வருகிறது. நீங்க பாருங்க, பாரதி பாடினான்ல, சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம்னு பாரதி பாடினான். எதை சாஸ்திரம்ன்ற வார்த்தை எதுக்கு பயன்படுத்துவோம்? மிக உயர்ந்த விஷயங்களுக்கு சாஸ்திரம்னு சொல்லுவோம் இல்லையா? அர்த்த சாஸ்திரம்னு சொல்லுவோம், மனையடி சாஸ்திரம்னு சொல்லுவோம். இப்படி உயர்ந்த விஷயங்களை சாஸ்திரம்னு சொல்லுவோம். பாரதி என்ன சொல்றான்? சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். ரோடு கூட்டுறமே, தெருவெல்லாம் சுத்தமா வச்சிருக்கமே, கழிவறையெல்லாம் நன்றாக வச்சிருக்கமே, இதுதான் சாஸ்திரம் அப்படின்னு சொல்றான் பாரதி. பாரதி பாடி சென்றான், பிரதமர் மோடி அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்பது இது சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு கழிவறை என்கிற அம்சம் அல்ல அது. இப்படி நூற்றுக்கணக்கான திட்டங்கள், ஆயிரக்கணக்கான முயற்சிகள்.